குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி மூணு மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மதியம் ஒன்று நாற்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் அஷ்டமி திதி, அதற்கு பின்பாக நவமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் இரவு ஒன்பது முப்பத்தி மூணு மணி வரைக்கும் சித்திரை நட்சத்திரம், அதற்கு பின்பாக சுவாதி நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல காலை ஆறு முப்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் மரண யோகமும் அதற்கு பின்பான நேரத்துல சித்த யோகமும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை நேரத்துல நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, குளிகை நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் இரவு ஒன்பது முப்பத்தி மூணு மணி வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்றது. இனி பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமணம் தொடர்பான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பிசினஸ் ரீதியிலான முயற்சிகள், இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வரன் சம்பந்தமான விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது தந்தை வழியில வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் மற்றும் ஒரு சிலருக்கு அந்நிய நபர்கள் வழியிலிருந்து வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல வெளிநாடு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். வெளிநாடு குறித்த முயற்சிகள் இருந்தா இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். உங்களுடைய பிசினஸ் ரீதியிலான முயற்சிகள், வெளிநாடு சார்ந்த முயற்சிகள், இதற்கெல்லாம் உங்களுடைய தந்தை வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல கணவன் மனைவிக்கு இடையே மட்டும் சின்ன சின்ன புரிதல்கள் அவசியம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் சற்று கோப நிலைகள் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்திலையும் அவசர நிலைகள் அவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல அவங்களுக்கு இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமானதாக இருக்கும். பொது காரியங்கள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல திருமணம், பிஸ்னஸ் சார்ந்த முயற்சி, வெளிநாடு சார்ந்த முயற்சி, வங்கி சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எடுத்து செய்யக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஒரு சிலருடைய வீட்டில் இரண்டாவது குழந்தை சம்பந்தமான விஷயங்கள்ல நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலர் இன்சூரன்ஸ் எல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிற முயற்சிகள் வரலாம். அதன் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கிறது. செலவு சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். வரவுக்கு மேல செலவினங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எதிரிகள் வழியில இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. ஒரு சிலருக்கு சட்ட ரீதியிலான பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கு. அதனால கவனத்தோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உடல்நிலை குறித்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். உஷ்ண ரீதியிலான உடல்நிலை ரீதியிலான பிரச்சனைகள், ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள், இந்த மாதிரியான உடல்நிலை ரீதியிலான தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உங்களுடைய பயணங்கள், உங்களுடைய பேச்சுவார்த்தைகள், உங்களுடைய பொருட்கள் இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது செலவுகள் அதிகமாக ஆகிறதுனால ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய தேவைகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது.
இந்த விஷயத்துல கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. பணிபுரியக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா பணியிடங்கள் மற்றும் உடன் பணிபுரியக்கூடிய நபர்கள் வழியில கவன நிலைகள் அவசியம். புதிதாக வேலை ரீதியிலான முயற்சிகளை எடுக்கும் பொழுது அதுல இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து இன்றைய தினத்துல அஷ்டமஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய மனதளவிலான சிந்தனைகள்னு பார்க்கும் பொழுது ரொம்பவும் வேகமானதாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுல கொஞ்சம் நிதான நிலைகளோடு நாம யோசிக்க வேண்டியதும் அவசியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு கொஞ்சம் கோப உணர்வுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மனம் விரும்பிய பெண்ணை மனம் முடிக்கும் எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய வீட்டில், அதாவது உங்களுடைய தந்தை வழி உறவுகள், நண்பர்கள் இவங்க கிட்ட உங்களுடைய திருமணம், வெளிநாடு, பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா இது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல குழந்தை பேறு சார்ந்த விஷயங்களுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தம்பதியர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய இரு பிள்ளைகளுக்கு இடையே இணக்க நிலைகள் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய பிள்ளைகள், நண்பர்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பான தினம். சின்ன சின்ன முன்கோப நிலைகளும் அவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பூர்வீக ரீதியிலான விஷயங்கள்ல சிந்தனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கிறது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல நாட்டங்கள் அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கிறது. குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. அதுபோல முருகப்பெருமானினுடைய வழிபாடு முறைகளையும் இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் அரக்கு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் வழிபாடு.
கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உடல் நலன் ரீதியிலான பிரச்சனைகள் எல்லாம் இருந்த நபர்களுக்கு அதிலிருந்து உடல்நிலையில ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய வீடு, மனைகள், வாகனம் இந்த மாதிரியான சொத்துகள் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள், ஏதாவது வழக்குகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. அதனால கவன நிலைகள் அவசியம். புதிதாக சொத்துகள் வாங்க முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய தினத்துல அதன் வழியில செலவினங்களை ஏற்படுத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்களுக்கு நீங்க ஆதரவு தருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது சுப காரியங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் வழியிலான செலவினங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். அதன் வழியில சிறு சிறு செலவினங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய அம்மா மற்றும் உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்களுக்கு இன்றைய தினத்துல சற்று கோப உணர்வுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எடுக்கக்கூடிய காரியங்கள்ல வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. புதிதான முயற்சிகள் வழியில நல்ல முன்னேற்ற நிலைகள், புதிதான காரியங்களை தொடங்கக்கூடிய எண்ணங்கள் இதெல்லாம் இன்றைய தினத்துல சற்று அதிகமானதாக இருக்கும். ரொம்பவும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய நபர்களாக நீங்க இருப்பீங்க. தன்னம்பிக்கை மிகுந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய விஷயங்கள் செயல்பாடுகள்ல கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய அவசியங்களும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. கடித ரீதியிலான தொடர்புகள், அதுபோல இன்றைய தினத்துல ஆவணங்கள், சான்றிதழ் சார்ந்த விஷயங்கள் இதன் குறித்த ஈடுபாடுகளும் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது.
மகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது குழந்தை பேறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த வெற்றி வாய்ப்புகள் இன்றைய தினத்துல கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில இடமாற்றம் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல சிறு தூர பயணங்கள், உறவு முறை பயணங்கள், நண்பர்களை காணக்கூடிய விஷயங்கள் வழியில பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனுஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய தினம். எதிர்பார்த்த வரவினங்கள் இன்றைய தினத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. எதன் வழியில பண வரவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சொத்துகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில வரவினங்கள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதுபோல சொத்துகள் வாங்க முயற்சிகள் எடுக்கிறீங்க, வாகனங்கள் வாங்க முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அது குறித்தெல்லாம் உங்களுடைய குடும்பத்தார்களோடு ஆலோசனை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள்ல மட்டும் நிதானங்கள் அவசியம். சற்று முன்கோப நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. மற்றபடி வரவினங்கள் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கும். கம்பீரமான முக தோற்றங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா இவங்களோடு ஒரு சந்திப்புகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு அம்மா வழியிலிருந்து எதிர்பார்த்த வரவுகள் இன்றைய தினத்துல கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல நல்ல ஆர்வத்தை செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள்னு பார்க்கும் பொழுது ரொம்பவும் சுறுசுறுப்பானதாக, வேகமானதாக இருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. எதுலையும் அவசரப்படாம கொஞ்சம் பொறுமையாக செயல்பட வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. புதிதான முயற்சிகள் குறித்த எண்ணங்கள், ஈடுபாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல கூடுதலானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா இவங்க வழியிலிருந்து ஏதேனும் ஒரு சில ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய தன்னம்பிக்கையினுடைய அளவு அதிகமானதாக இருக்கும். எந்த ஒரு காரியத்திலையும் துணிச்சலோடு தைரியமாக செயல்படக்கூடிய நபராக நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஆவணங்கள், பத்திரங்கள், சான்றிதழ் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த ஈடுபாடுகள் எல்லாம் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த சிந்தனைகளோ முயற்சிகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல அதிகமானதாக உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல பயண ரீதியிலான விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் நிறைந்திருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய பண வரவுகள்ல விரயம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய கை செலவுகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. குடும்ப நபர்கள் வழியில, அப்படி இல்லைன்னா தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியில எல்லாம் இருந்து இன்றைய தினத்துல செலவினங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கல்வி செலவை ஏற்க வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. அதாவது பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலான செலவினங்கள் இன்றைய தினத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில எல்லாம் இன்றைய தினத்துல செலவினங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கண் சம்பந்தமான பகுதிகளில் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள் சார்ந்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு ரகசியமான மறைமுகமான விஷயங்கள் இதிலெல்லாம் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஏதாவது கடன்கள் இருந்தால் அதை அடைக்கக்கூடிய முயற்சிகள் வழியில ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய லாபங்கள் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதுபோல ஏதாவது நபர்களிடம் நீங்க ஆதரவுகளை பெற முயற்சிகள் செய்றீங்கன்னா அதெல்லாம் இன்றைய தினத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல விரும்பிய விஷயங்கள்ல நீங்க ஈடுபடக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. விருப்பப்பட்ட பயணங்கள், விருப்பப்பட்ட விஷயங்கள் இதிலெல்லாம் இன்றைய தினத்துல உங்களுடைய ஈடுபாடுகள் சற்று அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் எல்லாமே இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உங்களுடைய பெயருக்கு புகழ் கிடைக்கக்கூடிய தினம், ஒரு உயர்வான நிலையை அடையக்கூடிய தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல ஒரு சில காரியங்கள் எல்லாம் வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். விரும்பிய வெளிநாடு பயணங்கள் அமையக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சில தலைமை பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சங்கம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் வெளியில இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் சற்று அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. புதிதான தொழில் முயற்சிகளை ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். ஏற்கனவே தொழில் செய்துட்டு இருக்கிறீங்கன்னா இரண்டாவது தொழில் முறையை உருவாக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு வந்து அவங்களுடைய தொழில் முறைகள்ல மறைமுகமான ரகசியமான விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தொழில்முறை ரீதியிலான விஷயங்களை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். தொழில்முறைக்கு தேவையான விஷயங்கள் வெளியில வெளிநாடு பயணங்கள் அவங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல மிகுதியாக இருக்கிறது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மாமியார், தொழில் வழி நபர்கள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கிறது. தொழில் புரியக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் முன்கோபியாக நீங்க இருப்பீங்க. அதுல மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல அவசரத்தன்மையை முடிந்தளவு கைவிட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல நல்ல தொழில் முயற் முயற்சிகள் அதிகமானதாக இருக்கும். அதிலும் குறிப்பாகனு பார்க்கும் பொழுது இன்ஜினியரிங், மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில், காவல் சம்பந்தப்பட்ட தொழில், இந்த மாதிரியான தொழில் முறைகள்ல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய தினம். உங்களுடைய தந்தைக்கு ஆதரவுகள் தருவீங்க. அதுபோல உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட இருந்தும் உங்களுடைய தந்தைக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. விரும்பிய வெளிநாடு பயணங்கள் அமையக்கூடிய தினம். அதுபோல வெளிநாடு முயற்சிகள் எடுத்தாலும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. வெளிநாடு தொழில் இல்லைன்னா வேலை ரீதியிலான முயற்சிகள்ல லாப நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. அந்நிய நபர்களுடனான பழக்க வழக்கங்கள் சற்று அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகள்ல எல்லாம் இருக்கிறீங்கன்னா எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள், வெற்றி நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது.
அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தான தர்ம சிந்தனைகள் சற்று அதிகமானதாக இருக்கும். அதுபோல ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தலைமை பொறுப்புகளை எல்லாம் அடையக்கூடிய தினம். உங்களை தேடி வரக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கிறது. முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல வள நிலைகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலை இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகள் அவசியம். அவசரப்படக்கூடிய விஷயங்கள்னால இழப்புகளோ ஏமாற்ற நிலைகளோ இதெல்லாம் இருக்கலாம். கவனமாக செயல்பட வேண்டிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல பயண ரீதியிலான விஷயங்கள்ல நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்களும் அதிகமானதாக உள்ளது. தொழில் வழியில லாப நிலைகளை பெற்றாலும் தொழில் சம்பந்தமான விஷயங்கள், தொழில் புரியக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய தொழில் முறை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில ஏமாற்ற நிலைகள், ஒரு சில இழப்புகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய மாமியார், தொழில் வழி நபர்கள் இவங்க வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. அதனால கவனத்தோடு செயல்பட வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அவசர தன்மையை குறைக்க வேண்டும். பயணங்கள்ல அவசரப்படாம இருக்க வேண்டியது முக்கியம். அதுபோல உஷ்ண ரீதியிலான பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. அதாவது உஷ்ண ரீதியிலான பொருட்களை எல்லாம் கையாளும் பொழுது கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது மனதளவுல பதட்ட நிலைகள் அதிகமானதாக இருக்கும். அதனோடு ஒரு முடிவுகளை எல்லாம் எடுக்கும் பொழுது அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய விஷயங்களை இன்றைய தினத்துல தவிர்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தில் எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாக செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலையும் நிதானத்துடன் செயல்பட வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கிறது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் தொழில் முறையில் எடுக்கணும் அப்படின்னு நினை நினைக்கிறீங்கன்னா இது குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அதில் நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.